Venezuela மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் இன்றைக்கு உலகம் முழுவதுமே மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. எதனால வெனிசுலா மேல அமெரிக்கா இப்படி ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க? வெனிசுலாவினுடைய அதிபரான நிக்கோலஸ் மதுரோவை நாங்க கைது பண்ணிட்டோம்னு சொல்லி அமெரிக்க அதிபர் Donald Trump அறிவிச்சிருக்காரு. அமெரிக்காவினுடைய இந்த ஒரு தாக்குதலுக்கு ரஷ்யா, ஈரான் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்க கண்டத்துல என்ன நடக்குது, இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
2026 தொடங்கிய உடனேயே மிகப்பெரிய ஒரு பதற்றம் அப்படின்றது தொடங்கிருச்சு. குறிப்பாக லத்தீன் அமெரிக்க நாடான வெனிசுலா மீது இன்றைக்கு அதிகாலையில அமெரிக்காவினுடைய வான்படை மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அந்த நாட்டினுடைய தலைநகரமான காரக்கஸ்ல கிட்டத்தட்ட 7 இடங்களுக்கு மேல வந்து இந்த ஒரு தாக்குதலை அமெரிக்காவினுடைய வான்படை வந்து நடத்தியிருக்காங்க. முதல்ல இந்த தாக்குதல் அப்படின்றது வந்து அந்த நாட்டினுடைய, அதாவது வெனிசுலாவினுடைய உள்ளூர் நேரப்படி 2 மணிக்கு இந்த ஒரு தாக்குதல் அப்படின்றது நடைபெற்றது. முதல் கட்டமாக அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான் வந்து இந்த மாதிரி ஒரு வெடிப்பு சத்தம் கேட்டு அவங்களுடைய மொபைல்ல வந்து பதிவு பண்ணிட்டு வந்தாங்க. முதல் முறையாக ராய்டர்ஸ் நிறுவனத்தினுடைய ஒரு பத்திரிகையாளர் தான் வந்து இதை உறுதிப்படுத்துறாரு. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வெடிப்பு சத்தம் கேட்டது. கிட்டத்தட்ட நகரினுடைய பல்வேறு நிலைகள்ல வந்து இந்த ஒரு தாக்குதல், குறிப்பாக அந்த வெடிப்புன்றது நடந்தது அப்படின்றத வந்து அவர் முதல் கட்டமா பதிவு பண்றாரு. அதன் பிறகு இந்த தாக்குதல் அமெரிக்கா தான் செஞ்சிருக்காங்களா அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து ஒரு 2லிருந்து 3 மணி நேரம் வந்து இன்னமும் வந்து கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் வெனிசுலா அரசாங்கம் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கண்டனத்தை வந்து அமெரிக்காவுக்கு எதிராக வந்து தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்கா தான் இந்த தாக்குதலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதன் பிறகு அமெரிக்க அதிபர் Donald Trump அமெரிக்கா தான் இந்த தாக்குதலை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அவருடைய ட்ரூத் சோசியல் பக்கத்துல வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அதில் ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, வெனிசுலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவருடைய மனைவி 2 பேரையுமே வந்து நாங்க கைது பண்ணிட்டோம் அப்படின்றத வந்து அமெரிக்க அதிபர் Donald Trump வந்து முதல் கட்டமாக அவர் பதிவு பண்றாரு. அதுல அவர் குறிப்பிடுற விஷயம் என்னன்னா, அவர் மேல போதைப் பொருள் மற்றும் ஆயுத குற்றச்சாட்டின் அடிப்படையில நாங்க கைது பண்றோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு. சரி, ஏன் திடீர்னு வெனிசுலா மேல இப்படி ஒரு தாக்குதல் அமெரிக்கா நடத்துது, அதே போல அந்த நாட்டினுடைய அதிபரான நிக்கோலஸ் மதுரோவை ஏன் வந்து கைது பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சமீபம் நாட்களாகவே, குறிப்பா சொல்ல போனா ஒரு 2-3 மாதங்களாகவே அமெரிக்கா வெனிசுலா மேல ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, வெனிசுலா வழியாக அமெரிக்காவுக்கு அதிக அளவுக்கான போதை மருந்தை வந்து கடத்துறாங்க. இந்த போதை மருந்தை அமெரிக்காவுக்கு கடத்துறதன் மூலமாக அமெரிக்காவை வந்து சீர்குலைக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து நிக்கோலஸ் மதுரோ வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே போல இந்த போதை பொருட்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய பணத்தின் மூலமா ஆயுதங்கள், குறிப்பாக பல்வேறு தீவிரவாத அமைப்புகளுக்கு அமெரிக்காவுக்கு எதிராக போர் தொடுப்பதற்கும் சரி அல்லது தாக்குதல் நடத்துறதுக்கும் சரி இந்த பணத்தை வந்து பயன்படுத்துறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து தொடர்ச்சியாக வெனிசுலா மேல வந்து வச்சிட்டு இருந்தாங்க. அதனினுடைய ஒரு தொடர்ச்சியா கடந்த மாதம் இறுதியில வந்து வெனிசுலாவினுடைய ஆயில் டேங்கர்களை வந்து அதிக அளவுக்கு வந்து அமெரிக்காவினுடைய படைகள் வந்து சீஸ் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக லத்தீன் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வெனிசுலா அப்படின்றது வந்து ஒரு சிறிய நாடு தான், வெறும் ஒரு 3 லட்சம் சதுர கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். ஆனால் அந்த நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன இருக்குன்னா கச்சா எண்ணெய் அப்படின்றதான். உலகத்திலேயே அதிக கச்சா எண்ணெய் இருப்பு இருக்கக்கூடிய ஒரே நாடு அப்படின்னா அது வெனிசுலா தான். இன்னும் சொல்ல போனா சவுதி அரேபியா அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு நாடா இருந்தாலும் அந்த நாட்டை விடவும் 2 மடங்கு அதிகமாக கச்சா எண்ணெய் இருக்கக்கூடிய ஒரு நாடாக வெனிசுலா இருக்கு. கிட்டத்தட்ட 300 பில்லியன் பேரல் கச்சா எண்ணெய் வந்து வெனிசுலாவில் இருக்கு. அப்போ வெனிசுலாவில் ஏற்கனவே அமெரிக்க நிறுவனங்கள் வந்து எண்ணெயை எடுத்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் 1990 காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா அந்த நாட்டினுடைய இடதுசாரி தலைவரான ஹியூகோ சாவேஸ் அதை எல்லாத்தையுமே நாட்டுடைமை ஆக்குறார். இங்கதான் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சல் ஏற்பட்டது. அதனாலேயே வெனிசுலா மேல பல்வேறு விதமான பொருளாதார தடைகளை வந்து அமெரிக்கா விதிச்சிருந்தாங்க. ஸோ அதனினுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் கடந்த மாதம் வெனிசுலாவிலிருந்து போகக்கூடிய அந்த ஆயில் டேங்கர்களை வந்து தொடர்ச்சியாக அவங்க சீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதன் பிறகு அந்த கரேபிய கடல் பகுதியில பல்வேறு விதமான தாக்குதல்களை தொடர்ச்சியாக அவங்க நடத்திக்கிட்டே இருந்தாங்க. இந்த கப்பல் வழியாக அமெரிக்காவுக்கு போதை மருந்து வருது அப்படின்ற அடிப்படையில். ஸோ இதனினுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை வெனிசுலா மேல நடத்தி அந்த நாட்டினுடைய அதிபரான நிக்கோலஸ் மதுரோவை வந்து கைது பண்றாங்க. ஆனால் உண்மையாகவே இந்த போதை மருந்துக்காகத்தான் அமெரிக்கா இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெனிசுலாவில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெயை வந்து கைப்பற்றுவது தான் அமெரிக்காவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு லட்சியமாக இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா கடந்த காலங்களிலேயே அமெரிக்கா மத்திய கிழக்குலையும் சரி வட ஆப்பிரிக்க நாடுகளையும் சரி பல்வேறு விதமான தாக்குதல்களும் சரி நிறைய ஆட்சி மாற்றங்களும் வந்து செஞ்சிருந்தாங்க. அதற்கான காரணம் அந்த நாட்டினுடைய எண்ணெய் வளத்தை எப்படியாவது கைப்பற்றணும் அப்படின்னு. எங்கேயோ இருக்கக்கூடிய, அதாவது அமெரிக்காவுக்கு எங்கேயோ இருக்கக்கூடிய மத்திய கிழக்கிலேயே இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்ச அமெரிக்கா தனக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வெனிசுலா மேல அவங்க அவ்வளோ சுலபமா விடுவாங்களா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியும் எழுது இல்லையா? அந்த அடிப்படையில தான் வெனிசுலா மேல இப்படி ஒரு போலியான குற்றச்சாட்டை வச்சு இப்படி ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதையும் குறிப்பா வெனிசுலாவில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெயினுடைய மதிப்பு மட்டுமே மிகப்பெரிய அளவுக்கு பிரமிக்க வைக்குது. கிட்டத்தட்ட 300 பில்லியன் கச்சா எண்ணெய் இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதோடைய மதிப்பு அப்படின்றது வந்து பொதுவாக குறைந்தபட்ச மதிப்பு அப்படின்னு நம்ம வச்சா கூட கிட்டத்தட்ட 18.49 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர், அதாவது அமெரிக்காவினுடைய ஒரு வருட உற்பத்தி இருக்கு இல்லைங்களா, அந்த உற்பத்தியினுடைய பாதி அளவு இந்த வெனிசுலாவில் கச்சா எண்ணெயாகவே இருக்கு. இதை தாண்டி அதுல இருக்கக்கூடிய மற்ற பொருட்களினுடைய எண்ணிக்கை இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 25 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் அதோடைய மதிப்பாக இருக்கும். அதோடைய மதிப்பு கிட்டத்தட்ட 2000 லட்சம் கோடியாக இருக்கு. அப்போ 2000 லட்சம் கோடி, 1 லட்சம் கோடி கிடையாது, 2000 லட்சம் கோடி அதோடைய மதிப்பு அப்படின்னும் பொழுது அமெரிக்கா அதை சும்மா விடுவாங்களா? ஸோ இந்த மாதிரியான சில காரணங்களை வச்சு மதுரோவை வந்து இன்றைக்கு நாங்கள் கைது செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து ஒரு பக்கம் சொல்றாங்க. அமெரிக்காவினுடைய இந்த ஒரு நடவடிக்கைக்கு ஈரானும் ரஷ்யாவுமே மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக ரஷ்யாவா இருக்கட்டும் அல்லது ஈரானா இருக்கட்டும், இந்த ரெண்டு நாடுகளுமே அமெரிக்காவினுடைய இந்த பொருளாதார தடைகளின் மூலமா மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட ஒரு நாடாகவும் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கைக்கு அவங்க தங்களுடைய மிகப்பெரிய ஒரு கண்டனத்தையும் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. குறிப்பாக ஈரான் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிரி ஒருவர் தன்னுடைய அரசாங்கத்தின் மீதோ அல்லது நாட்டின் மீது தவறான ஒரு குற்றச்சாட்டை திணித்து அதன் மூலமாக ஒரு தாக்குதலை நடத்தி தங்களுடைய தரப்பை நியாயம் செய்யக்கூடிய விஷயங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. வெனிசுலா மீதான அமெரிக்காவின் இராணுவ தாக்குதலையும் நாட்டின் தேசிய இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை அப்பட்டமாக மீறுவதை ஈரான் வன்மையாக கண்டிக்கிறது. அதுவே ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெனிசுலாவிற்கு எதிராக அமெரிக்காவால் நடத்தப்பட்ட ஆயுதமேந்திய ஆக்கிரமிப்பு செயல் அப்படின்றத வந்து ரஷ்யா ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டமான விமர்சனத்தையும் வந்து வச்சிருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது அந்த நாட்டினுடைய அதிபரான நிக்கோலஸ் மதுரோ தான். ஏன்னா ஒரு பக்கம் தேர்தலில் முறைகேடு செஞ்சுதான் அவர் வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அமெரிக்கா வைக்கிறாங்க. மற்றொரு புறம் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கான வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு, அதனால மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்றது அமெரிக்காவே மிகப்பெரிய அளவுக்கு பரிதாபப்படுறாங்க. அதாவது ஒரு பக்கம் அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கான பொருளாதார தடையும் விதிப்பாங்க, அதனால மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் பாதிக்கப்படுறதையும் அவங்களே சொல்லுவாங்க. இதுதான் அமெரிக்காவினுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கு. இப்போ வெனிசுலாவினுடைய அதிபரான நிக்கோலஸ் மதுரோவை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் யார் அப்படின்றத ஒரு பின்னணியை பார்த்தோம்னா, 1962ஆம் ஆண்டு ஒரு நடுத்தர குடும்பத்துல அவர் பிறக்கிறாரு. அவங்க அப்பா வந்து ட்ரேட் யூனியனினுடைய தலைவராகவும் இருக்காரு. அதன் பிறகு ஹியூகோ சாவேஸ் கிட்ட இவர் போறாரு. அதன் பிறகு ஹியூகோ சாவேஸுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பக்கபலமாகவும் இருக்காரு. குறிப்பா 2013ஆம் ஆண்டு ஹியூகோ சாவேஸ் அவர்கள் மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறமா இவர் தான் வெனிசுலாவினுடைய அதிபராக பொறுப்பேற்றுக்கிறாரு. அந்த நாட்டை வந்து தற்பொழுது வரைக்கும் வழிநடத்திக்கிட்டு இருக்காரு. இவரை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்றது தான் அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய ஒரு எண்ணமாகவும் இருக்கு. அதனாலேயே அந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவரான மரியாவுக்கு நோபல் பரிசும் வந்து கிடைத்தது. இன்னும் சொல்ல போறோம்னா அந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவரான மரியாவுமே வந்து எப்படியாச்சும் நீங்க வெனிசுலா மேல வந்து படையெடுங்க, அதன் மூலமாக எங்களுக்கு ஒரு விடிவை ஏற்படுத்துங்க அப்படின்ற நிறைய கோரிக்கைகளை வெளிப்படையாகவே அவங்க அறிவிச்சிருந்தாங்க. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கும்பொழுது அமெரிக்காவினுடைய அந்த எண்ணெய் ஆதிக்கத்துக்கு பலியான ஒரு நாடாக தற்பொழுது வெனிசுலா இருக்கு. தற்பொழுது வரைக்குமே பல நாடுகள் வெனிசுலா மீது நடத்தப்பட்ட இந்த ஒரு தாக்குதலுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வராங்க.
அமெரிக்காவினுடைய இந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே கண்டனம் தெரிவிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வெனிசுலாவில் நடக்கிறது நாளைக்கு எந்த நாட்டுக்கு வேணாலும் நடக்கலாம். வெனிசுலா மீது அமெரிக்கா நடத்திய இந்த தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.